இந்த உலகம் பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சம் எல்லாருக்குமானதுதான். உனக்கும் எனக்கும் மட்டுமல்ல, இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிரினங்களுக்கானதுதான். இந்த உயிர் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கானதுதான் நான் ஒத்துக்கிறேன். அதே சமயத்துல கொரோனாவை பத்தி உங்களுக்கு தெரியும் இல்லையா? அன்னைக்கு முதல் வேவ்ல பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். பேரண்ட்ஸ் கிட்ட கூட காட்ட மாட்டாங்க, கட்டின மனைவி கிட்ட காட்ட மாட்டாங்க, குழந்தை கிட்ட காட்ட மாட்டாங்க. அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் வரும், ஃபோன் கால்ஸ் வரும், உங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, உங்க மனைவி இறந்துட்டாங்க, உங்க குழந்தை இறந்துருச்சு, உங்க பேரண்ட்ஸ் இறந்துட்டாங்கன்னு ஒரு நியூஸ் தான் வரும். அவங்களே அடக்கம் பண்ணிடுவாங்க, அவங்களே அடக்கம் பண்ணிடுவாங்க. இவங்களும் கேட்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. எனக்கு தெரியும், ஒரு பிராமண குடும்பத்துல ஒருத்தர் இறந்துட்டாரு. ஏன்னா அப்ப sdpi கட்சி தான், அந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்லாம் இருக்கு இல்லையா, தமுமுக, இவர்கள் தான் வந்துட்டு கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இறந்த உடல்களை அடக்கம் செய்தார்கள். அந்த நேரத்துல அந்த பிராமண குடும்பம், அது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காரர்களுக்கு சொந்தமான ஒரு குடும்பமா இருப்பினும் கூட தமுமுகவுக்கோ எஸ்டிபிஐக்கோ கால் பண்ணி நீங்க வந்து இந்த மாதிரி அடக்கம் பண்ணணும்னு சொல்லி உடனே அவங்க ஆஸ்பத்திரிக்கே போய் அடக்கம் பண்றதுக்கு அந்த டெட் பாடி எடுத்துட்டு போய் எல்லா ப்ரொசீஜரும் படி அடக்கம் பண்ணாங்களாம். இது தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? ஏன் சொந்த பந்தம் தானே, சாதிசனம் தானே, எல்லா வகையிலும் நீங்க வந்துட்டு நெருங்கினவர்கள் தானே, நீங்க போக வேண்டியதானே, செத்து போயிருவோமே. ஆக மொத்தத்துல செத்துருவோங்கிற பட்சத்துல பெத்தவளா இருந்தாலும் சரி, கட்டினவனா இருந்தாலும் சரி, பெத்ததா இருந்தாலும் சரி, அன்னைக்கு கொரோனாவில ஒரு படி தள்ளி வச்சோமே, எதற்காக? உயிர் மீது இருக்கக்கூடிய பயத்துக்காக. ஆனா இந்த மிருகம் மேல இருக்கக்கூடிய பயம் ஏழை பாழைகளுக்கு தான் அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க தானே நடந்து போறாங்க, சைக்கிள்ல போறாங்க. நீங்க கார்ல, ஏசி கார்ல கதவை மூடிக்கிட்டு கண்ணாடியை இழுத்து போத்திக்கிட்டு போறீங்களே, உங்களுக்கு எப்படிமா பயம் வரும், பதற்றம் வரும்? எங்களுடைய நிலையை உங்களுக்கு எப்படி நாங்க உணர்த்த முடியும்? உங்களுக்கு என்ன புரியும்?
எல்லாம் ஸ்கூல் போற.